சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியில் பிரியா என்பவர் வசித்து வருகிறார். இவருடைய வயது இருபத்தி ஒன்பது. இவருடைய கணவரான விஜய் கணேஷ் நான்கு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. கணவன் இறந்த பிறகு சேலம் நான்கு ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடையில் பிரியா வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த கடைக்கு சாப்பிட வந்த எலக்ட்ரீஷியனான இருபத்தி மூணு வயதான கோகுல் என்புடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளையுள்ள இவருக்குள்ள கள்ளக்காதலாக மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இதுக்கிடையில பிரியாவுக்கு வேறு ஒரு நபருடனும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவருடனும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்காங்க. இந்த விஷயம் கோகுலுக்கு தெரிய வந்திருக்கு. இதை வந்து கோகுல் வந்து கண்டிச்சிருக்காரு. இதனால கோகுலுக்கும் பிரியாவுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே பேசாம பிரிஞ்சுட்டாங்க. கோகுல் எத்தனையோ முறை வந்து ஃபோன் பண்ணாலும் பிரியா அவருடைய நம்பரை வந்து பிளாக் செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில தான் சேலம் நான்கு ரோட்டில் நேற்று நைட்டு வேலையை முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக பிரியா வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு கோகுல் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வந்து பேருந்துக்காக காத்திருந்த பிரியா கிட்ட வந்து தகராறு செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அவர் தான் மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து பிரியாவுடைய தலை, கழுத்து, கை உள்ளிட்ட பல இடங்களில் சரமாரியாக வெட்டியிருக்காரு. இதனால வலி தாங்க முடியாம பிரியா அலறி துடிச்சிருக்காங்க. அப்போ அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து கோகுலை சரமாரியாக அடித்து தாக்கியிருக்காங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட பள்ளப்பட்டி காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து அரிவாள் வெட்டு வாங்கிய பிரியாவை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் அந்த பொ பொதுமக்கள் கிட்ட தர்மடி வாங்கியிருந்த கோகுலையும் மீட்டு காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த விசாரணையில தான் கோகுல் சொல்லியிருக்காரு, நான் பிரியாணி கடைக்கு சாப்பிட போகும்போது எனக்கு வந்து பிரியா அப்படிங்கிற ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு கணவன் இல்லாத தெரிஞ்சதுமே எனக்கு அவர் மேலே ஒரு பரிதாபம் ஏற்பட்டுச்சு. அவருடைய செலவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே வந்து தகாத உறவு ஏற்பட்டு நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்தோம். கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக பிரியா என்னோட வந்து தொடர்பில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பிரியாவுக்கு வேறு ஒருத்தனோட பழக்கம் ஏற்பட்டதால் என்கிட்ட பேசுவதை நிறுத்திட்டாங்க. அதனால் அவன் மேலே எனக்கு கோபம் ஏற்பட்டுச்சு. நானும் அந்த நபரோட தொடர்பை துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லி பார்த்தேன். ஆனால் பிரியா கேட்கவே இல்லை. அதனால தான் நான் அவளை சரமாரியாக வெட்டி கொண்டுட்டேன். வெட்டி வெட்டி கொள்ளணும் முடிவு பண்ணி அவளை நான் சரமாரியாக வெட்டினேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்னுடைய செல்ஃபோன் நம்பரை வந்து அவள் வந்து பிளாக் பண்ணதால தான் எனக்கு ஆத்திரம் அதிகமாகி நான் அரிவாளோட அவளை வெட்டணும், கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து போலீஸார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. தற்போது போலீசார் அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.